Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி நம்ம Erode Trendys boutique shop தான் வந்திருக்கோங்க. உங்களுக்கு வந்து ஆர்டினரி sarees எல்லாம் நிறைய காட்டினாங்க சுஜாதா. அந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. soft silk sarees நிறைய இருக்குது. எல்லாத்தையும் ஒரே வீடியோவில் கொடுக்க முடியல எங்களால், அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. என்ன சுஜாதா?
ஆமாங்கம்மா, எல்லாம் உங்களுடைய கைடன்ஸும் ஆசீர்வாதம் தாங்கம்மா.
எப்பயுமே உண்டு. அப்புறம் தீபாவளி அப்படின்னாலே நம்ம வந்து பட்டு சாரீ, சாஃப்ட் சில்க்கு இந்த மாதிரியெல்லாம் வாங்கணும்னு விரும்புவோம். அப்புறம் வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் அப்படின்னா நம்ம பட்டு சாரீ எடுக்கணும்னு விருப்பப்படுவோம். இப்போல்லாம் வந்து சாஃப்ட் சில்க் தாங்க எல்லாருமே வந்து லைட் வெயிட்டாக கட்ட ஆரம்பிச்சிட்டோம். soft silk தான் கட்டுறோம். இங்கே soft silk variety வந்து நிறைய இருக்குங்க. இப்போ அதெல்லாமே நம்ம பார்த்துடலாம். பார்க்கலாமா சுஜாதா?
பார்க்கலாங்கம்மா. இங்கே பாருங்கம்மா, இது வந்து டிஷ்யூவில் பேபி பிங்க்குங்கம்மா.
பேபி பிங்க் அப்படியே ஆரம்பமே கலக்கலாக இருக்குது. பாருங்க, கலர் எவ்வளோ சூப்பராக இருக்குது.
சாரி ஃபுல்லாக அந்த வைர ஊசி பேட்டர்னுங்கம்மா.
பாருங்க, கலர் மைல்டாக ரொம்ப அழகாக இருக்குது. கலர் சூப்பராக இருக்குப்பா.
இது பாருங்கள், செக்குடு பேட்டர்னு. இதில் ரெண்டு கலர் நம்மள்ட்ட ரெண்டு கலர் ஆப்ஷன் இருக்குது.
இந்த saree எல்லாமே வந்து 7.5 வருங்க.
எல்லாமே ஹேண்ட்லூம் தாங்கம்மா இருக்குது. அது எல்லாமே 6.5லேருந்துங்கம்மா 9.5 வரைக்கும். இந்த பட்ஜெட் வந்து நார்மலாக எல்லோரும் லைக் பண்ணுறதுனால நான் இந்த பட்ஜெட் சாரீஸ் தான் மோஸ்ட்லி வச்சுருக்கேங்க.
இந்த saree கூட எனக்கு ஃபோட்டோவில் வந்ததுன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்கம்மா, பிளாக்ல நீங்கள் பிளாக் பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்க.
ஆமாம், பாருங்க, பிளாக் எவ்வளோ சூப்பராக இருக்குது.
பிளாக்குக்கு இந்த மாதிரி ஒரு ice blue colour border, ரெண்டு பல்லு ப்ளவுஸும் இதே கலரில் வரும். அதுலேயே வந்து ரெண்டு கலர் ஆப்ஷன். அது ஒன்று பெப்சி ப்ளூக்கு அதே மாதிரியான பார்டர் கலர் ஒன்று. அடுத்தது இது பாருங்கள், இது நல்ல ஒரு பிங்கிஷ் ஆரஞ்சுக்கு க்ரீன்.
ஒரு மிளகா பழ கலர்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி.
ஆமாங்கம்மா, இது அந்த காலத்து பாலும் பழமும் கட்டங்கம்மா.
அது க்ரீன் பார்டர் சூப்பராக இருக்குது. இப்போ பாருங்கள், இதில் ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. அப்படியே நம்ம ஒவ்வொரு கலராக பார்த்துடலாம். ஒவ்வொன்றும் பார்க்க பார்க்க அழகாக இருக்குதுங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி எல்லாத்தையுமே என்னால் காட்ட முடியல, இருந்தாலும் ஓரளவுக்கு காட்டுறோம். பாருங்கள், இதெல்லாம் அழகாக இருக்குது.
இந்த பேட்டர்ன் பாருங்கம்மா.
இதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கு. அப்படியே இதில் கலர்ஸ் பார்த்துடலாங்க.
இது எல்லாமே ரேஞ்சு 6.5லேருந்து 9.5ங்கம்மா.
ம்
இது பெரிய செக்குடுங்கம்மா பாடி. இது பாருங்கள், நேவி ப்ளூக்கு இந்த க்ரீனுங்கம்மா, ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது கலர் காம்போ.
ம் ம்
இது வந்து ஒரு பேஸ்டல் க்ரீனுக்கு பேஸ்டல் பீச்சு. இது நல்ல ஒய்லெட்டுக்கு க்ரீன்.
வயலட்டுக்கு.
நீங்கள் பிடிக்குன்னு சொல்லுவீங்க இல்லையா violet. Pink with green, green with blue.
இது சூப்பராக இருக்குடா. டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்குது.
இக்கத்து பிரிண்ட்டுங்கம்மா அது.
ம்
இது பாருங்கள், நீங்கள் கட்டி இந்த மாதிரி ஸ்மால் செக்ஸில் இது பார்டர் வருங்க.
ம் நல்லாயிருக்கு.
இதோ அம்மா கட்டியிருந்தது இந்த வெரைட்டி தான். இதில் கலர்ஸ்
கலர்ஸ்
இது பாருங்கள், அட்டகாசமான பிளாக்.
Super colour.
அப்புறம் இந்த சாரீ வந்து நம்ம ட்ரெண்டில் ரொம்ப மோஸ்ட் வாண்டடான சாரீ. ஏன்னா இது 6800 ரூபாய் ரேஞ்சுங்க. இதுக்கு வந்து ப்ளவுஸ் பாருங்கள், செக்குடு ப்ளவுஸே வர்றதுனால நல்ல லுக்காக இருக்கும்.
சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பிளாக் saree எவ்வளோ கலக்கலாக இருக்குது பாருங்களேன். எனக்கு பிளாக்கே பிடிக்காது, இருந்தாலும் இந்த கலரை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு இன்றைக்கி.
ரொம்ப சூப்பராக இருக்கும்.
பாருங்கள், இந்த கலர் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. அப்புறம் இந்த கலர்லாம் வந்து லாஸ்ட் டைமும் இருந்துச்சு. இதை வந்து நிறைய பேர் கேட்டதுனால இந்த தீபாவளிக்கும் கொண்டு வந்திருக்காங்க. பாருங்கள், saree colour border எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இது நல்லா செக்குடுங்கம்மா. இது நகைப்பழ கலருக்கு க்ரீன் பார்டர்.
ம் ம்
இது பாருங்கள், நல்ல ஒரு Bottle green temple border.
green.
நம்ம டெம்பிள் கலர் எவர் க்ரீனுங்கம்மா.
ம் சூப்பர்.
இது நல்ல ஒய்லெட்.
ம்
இது பாருங்கள், ஆரஞ்சு பிங்க்கு. பாருங்கள், நல்ல லோட்டஸ் பிங்க் சூப்பராக இருக்கு இல்லைங்கம்மா கலரு.
கலர் அழகாக இருக்குது, நல்லா சிம்பிளாக இருக்குது, நல்லா ஃபேன்சியாகவும் இருக்குது.
இது நல்ல பிளாக்குங்கம்மா.
பிளாக்கு
இது எனக்கு ரொம்ப பிடிச்சங்கம்மா. பிளாக்கே நம்ம வந்து அடிக்கடி கட்டுறமேன்னு நம்ம எடுக்கிறது இல்லை.
சூப்பராக இருக்கு.
இது பாருங்கள், அட்டகாசமான இந்த குஜராத்தி ஸ்டைல், நல்ல ஒரு ஒயிட்டுக்கு red colour border.
Red border. இது எல்லாமே அட்டாச்சு ப்ளவுஸ் தான் என்னப்பா?
ஆமாங்கம்மா, எல்லாமே கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸுங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துடலாங்கம்மா. எல்லாமே கலர் காம்போஸ்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள்.
சூப்பராக இருக்குது. இப்போ பாருங்கள், இதுலேயே ஒவ்வொரு கலராக அப்படியே சும்மா நாங்கள் பிரிக்காமல் காட்டுறோம். அந்தளவுக்கு கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது வச்சுருக்காங்க. இதெல்லாம் வித்தியாசமாக இருக்குப்பா.
இது பாருங்கம்மா, சாரீ பேட்டர்ன் இந்த மூணு டிசைன் வருங்கம்மா. இது பாருங்கம்மா, இங்கே செக்டு பேட்டர்ன், இங்கே பிரிண்ட் பேட்டர்ன் அண்ட் இங்கே பாருங்கள் ஜக்கார்டு பேட்டர்ன். ரொம்ப நல்லா இருக்குங்க.
ம்
இது வேர் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு ஃபங்க்ஷன் வேருக்கு நல்லாயிருக்கும். க்ரீனுக்கு இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு brick colour border,
ம்
checked pattern. இந்த செக்டு பேட்டர்னாவே எல்லாத்துக்கும் பிடிச்சிரும்.
செக்குடு சூப்பராக இருக்குப்பா.
இதெல்லாம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லிங்க. இது 6200 தான் இது. இதில் ரெண்டு கலர் இருக்குது.
ம் இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்கு இல்லையா?
ஆமாங்க, சிம்பிளான சாரீஸ் தான் வந்து ரொம்ப லைக் பண்ணி கேட்குறாங்க. ஏன்னா நம்ம அடிக்கடி அதை தான் கட்டுறோம்.
கட்டுறோம்,
ரொம்ப கிராண்டான சாரீஸ் பார்த்திங்கன்னா நம்ம ரேராக தான் வேர் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டனால தான் நம்ம இந்த மாதிரி ரேஞ்சில் நம்ம ஸ்டாக் பண்ணியிருக்கோம்.
ஆட் பண்ணுறோம். எல்லாமே கலர்ஸ் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த கலர்லாம் பாருங்களேன், இதுக்கு வந்து பிளாக் காம்போ சூப்பராக இருக்குது.
காம்பினேஷன் நல்லா இருக்குங்க.
ம்
நல்ல ஒரு பீச்சு கலருக்கு பிளாக் கலருங்க.
Black border.
இது இப்போ அம்மா காமிக்கிறது வந்து நம்ம தெரியுது. இது ஜூட் சில்க்குங்க.
ம்
பாடி கலர் என்ன கலர் நம்ம கொடுக்குறோமோ அது வாங்கிக்கலாம். இது பல்லு கலர் அதே மாதிரியே தான். இதே மாதிரி லைன்ஸ் வருங்க. இது எல்லா ஏஜ் குரூப்பும் கட்டலாம். நீங்கள் வந்து ஒரு கல்யாண பொண்ணாக இருந்தாலும் சரி, மிடில் ஏஜாக இருந்தாலும் சரிங்கம்மா, ஏஜ் ஆனவங்களா இருந்தாலும் இந்த பேட்டர்ன் நம்ம எப்போவுமே வேர் பண்ண மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப வந்து சாஃப்ட் சில்க் பற்றி என்ன சொல்லுவாங்கன்னா ரொம்ப கொஞ்சம் ஃப்ளெக்சிபிள் ஆயிருதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த சாரீ அப்படியே இருக்குங்க.
இருக்கு. மெரூன் இருக்குது, நல்ல ரோஸு. இந்த வெரைட்டிஸ்லையும் கலர் நிறைய இருக்குங்க.
இது நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணுறதுல இது பாருங்கள், லேவண்டருக்கு இந்த ஆரஞ்சு கலரு. இதெல்லாம் வந்து கொஞ்சம் ரேராக தான் நம்ம சில்க் சாரீஸில் வரனால நம்ம இந்த கலரை வந்து நாங்கள் கொடுத்துருக்குறோம். நீங்கள் உங்களுக்கு ஏதாவது கலர் சாய்ஸ் இருக்குது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணி சொல்லலாங்கம்மா.
ஓ, என்ன கலர் வேணும்னாலும் நீங்கள் பண்ணி கொடுப்பீங்க.
சொன்னீங்கன்னா பண்ணுவாங்கம்மா. கொஞ்சம் டைம் மட்டும் ஆகும், அதுக்கப்புறம் நம்ம வந்து வாங்கிக்கலாம்.
இதோட ப்ரைஸ்மா?
இது வந்து 6200ங்கிற ரேஞ்சில் கிடைக்குது.
அதே பேட்டர்ன் பாருங்கள், கிரே வித் ரோஸு, ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ நம்ம soft silk sarees எல்லாமே பார்த்தோங்க. அதே மாதிரி வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக சந்தேரி, டசரு எல்லாமே இங்கே நிறைய இருக்குங்க. இது எல்லாமே வந்து சந்தேரி, டசரு இந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. பாருங்கள், கலர்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப செலக்டடாக தான் வச்சுருக்காங்க. யூனிக்காக தான் இருக்குது எல்லாமே. நல்ல சாஃப்ட் மெட்டீரியல் சந்தேரி.
சந்தேரி சில்க்குங்க பியூரு, அதில் காத்தா ஒர்க்கு.
ரொம்ப நல்லாயிருக்கு. இது எல்லாமே வந்து சந்தேரி தாங்க. அப்புறம் டசர் சில்க்கும் நிறைய வச்சுருக்காங்க.
இது பியூர் சந்தேரி சில்க்குங்கம்மா. இதில் வந்து பார்டர்ஸ் மட்டும் டிஃப்ரெண்ட்.
இதில் பாருங்கள், பார்டர் இருக்கிறதே தெரியல, அந்த அளவுக்கு மைல்டாக கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
நல்லா சிம்பிளாக இருக்குது.
இது வந்து இக்கத் சாரி, சில்க் காட்டன் சாரீங்கம்மா. அது வந்து இக்கத் காட்டன் சாரீ பியூருங்கம்மா.
காட்டன் சாரி
இதில் வந்து 2200லேருந்து 3500 வரைக்குமே நம்மள்ட்ட இருக்குது.
இருக்குது. இதெல்லாம் ஃபங்க்ஷன் வியர் சாரி.
ஆமாங்கம்மா, இது வந்து சில்க் சாரீ தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயும் இது ரொம்ப ஹிட்டாக போயிட்டுருக்குங்கம்மா.
ம்
இது வந்து 1900ங்கிற ரேஞ்சில் எங்களுக்கு வந்து இது நல்லா பல்க் ஆர்டர் கிடச்சிட்டே இருக்குதுங்க.
ம்
இது வரவங்க எல்லாருமே இந்த கலர் வந்து ஆமாங்க, ஒரு பெரிய சில்க் சாரீ கட்டுற லுக் வரும்.
ஓ, 1900க்கு நல்லா கிராண்டாக இருக்குங்கிறதுனால
இது பாருங்க, இது வந்து டெம்பிள் டிசைனில் கிடைக்கும். இதுவும் அதே மாதிரி தான் 2000ங்கிற ரேஞ்சுக்கு நம்மள்ட்ட கிடைக்குதுங்க.
ம் கிடைக்குது. இதெல்லாம் பார்த்தா பனாரஸ் டைப்பில் இருக்குது.
பனாரஸ் தாங்கம்மா. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து அம்மாவுக்கு வந்து எல்லா வெரைட்டியும் தெரியுது.
எப்படி கரெக்டாக சொன்ன பார்த்தீங்களா? இல்லை, பனாரஸ் பார்க்கும்போதே அந்த லுக்கு தனியாக தெரியுது இல்லைங்களா?
ஆமாங்கம்மா, இது வந்து 2000ங்கம்மா. இன்னும் இருக்குங்கம்மா இதில் கலெக்ஷனு.
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
நம்ம இன்னும் இருக்குது. நம்ம இன்னும் அந்த பார்சல் வந்து ரெடியாக தான் இருக்குது, இன்னும் ஓப்பன் பண்ணாமல் இருக்கேன்.
இருக்குல்ல.
இது பாருங்க, இது வந்து ரா சில்க்லேயே வேறு வேறு வெரைட்டிங்கம்மா.
ம்
ரா சில்கில் நிறைய வந்திருக்குங்க.
ம்
இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து எங்கிட்ட வர்றவங்க அவங்க அம்மாவுக்கு எடுக்கிறாங்க, அவங்களும் ஒரு கலர் எடுத்துக்கிறாங்க.
எடுத்துக்கிறாங்க.
ஏன்னா ஃபங்க்ஷனுக்கு போகிறப்ப நம்மளுக்கு இப்படி லைட்டாக சரி பார்டரோடு இருந்தால் பிடிக்குது. இதெல்லாம் வந்து 2005 அந்த ரேஞ்சில் வருங்க. காம்போஸ் பாருங்க, இதெல்லாம் பட்டு சாரி காம்போ தானுங்கம்மா.
பட்டு சாரி லுக்கு வரும்.
நம்ம அப்போ பார்த்த ராசிலுக்கு வந்து நான் கட்டி இந்த மாதிரி இந்த ராசிலுக்குலாம் கொஞ்சம் கொஞ்சம் வேறு வேறு பார்டர் வரும் பண்ணலாங்கம்மா.
இது ஒன்று ஓப்பன் பண்ணலாமே.
இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிசைனர் கலர் மாதிரி, ஒரு நல்ல ஒரு இது என்ன இங்கிலீஷ் கலர்னு சொல்லணும், கிரேப் கலர்.
ம். இது ஒரு பர்பிளும் இல்லாமல் ஒரு மாதிரி வித்தியாசமான கலர்.
ஆமாங்கம்மா, ஒரு இங்கிலீஷ் கலருக்கு இது வந்து நல்ல ஒரு டார்க் ப்ரௌன் கலர் பார்டர். அதே மாதிரி இந்த டார்க் ப்ரௌன் ப்ளவுஸ் வரும். நல்லா பாருங்க, ராசிலுக்கு எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்கு.
ஏகப்பட்ட டிசைன்ஸ்ங்க.
அம்மா வந்து கொஞ்சம் இப்போவே டயர்ட் ஆயிட்டாங்க.
டயர்ட் ஆயிட்டா.
இதெல்லாம் வந்து கங்கா ஜமுனா பார்டர். இதுலேயே வந்து ரெட் கலர், இது ஜூட்டு. இதெல்லாம் வந்து நல்ல ஒரு யங்ஸ்டர்ஸ் கட்டுற மாதிரியான வந்து சாஃப்டான வந்து tissue, Kota and pure organza. இது ராசில்கில் ஒரு வெரைட்டிங்க. இது என்னோட ஸ்பெஷல் வெரைட்டி நான் காமிக்கிறவங்க எல்லாத்துக்கும். இது வந்து கோட்டா. கோட்டா வந்து 1500.
ஓ,
ஆமாம், இங்கே பாருங்கள், இந்த கோட்டா பியோர் கோட்டா, பியோர் கோட்டாங்கம்மா இது.
நல்ல வெயிட்லெஸ்ஸாக இருக்கு.
இதில் பாருங்கள் எவ்வளோ கலர்ஸ். இப்போ தான் கலர் ஆப்ஷன்ஸ்க்கு வந்து நிறைய வந்திருக்குங்க. இதெல்லாம் பியோர் கோட்டாங்க. இது 1500 பியோர் கோட்டா,
கலர் ஒவ்வொன்றையும் பார்க்க பார்க்க அழகாக இருக்குடா. இது ஆர்கன்ஸா?
பியோர் கோட்டாங்கம்மா.
இதுவும் பியூர் கோட்டா.
வெயிட்லெஸ்ஸாக இருக்குது, வித் ப்ளவுஸுங்க.
இதெல்லாம் சாஃப்டாக இருக்குப்பா.
இது வந்து பியோர் சந்தேரி சில்க்குங்கம்மா. நீங்கள் கூட சொல்லுவீங்களே எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த வெரைட்டின்னு. நான் லாஸ்ட் டைம் வந்தப்போ நம்ம வீட்டுக்கு வந்தப்போ நீங்கள் அந்த வெரைட்டியில் தான் வேர் பண்ணியிருந்தீங்க.
ஆமாம். இதோட ப்ரைஸ்மா?
இங்கே பாருங்க, 1900ங்க. இதில் இப்போ ஏகப்பட்ட வெரைட்டி வந்து வச்சுருக்கேங்கம்மா. இது பார்டர் மாதிரியே ப்ளவுஸ் வரும். இதுவும் அதே மாதிரி இந்த ப்ளவுஸ் வரும். இந்த மாதிரி கலரில் தான் நீங்கள் வேர் பண்ணியிருந்தீங்க.
ஆமாம், பியூர் சந்தேரிங்க, நல்லா சாஃப்டாக இருக்குது.
இது மகேஸ்வரி காட்டனுங்க.
மகேஸ்வரி காட்டன் அப்படியே நல்லா சாஃப்ட்டு.
ஆமாங்க,
இதெல்லாம் ப்ரைஸ்ப்பா?
இது 2200 வருதுங்கம்மா.
சாரீஸ் மட்டும் இல்லைங்க, சல்வார் கலெக்ஷன்ஸும் ஏகப்பட்டது வச்சுருக்காங்க. நான் இன்னைக்கு உங்களுக்கு சாரீஸ் மட்டும் தான் காட்டிகிட்டு இருக்கேன். சல்வார் எல்லாமே வந்து இங்க பாருங்க, அப்படியே வந்தது எடுத்து வைக்காமே வச்சுருக்காங்க. பண்டல் பண்டலாக அப்படியே வச்சுருக்காங்க. சாரீஸும் அந்த மாதிரி தான் அப்படியே பேக்கெட் பிரிக்காமே வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பிரித்து பிரிச்சும் இனிமேல் தான் வந்து ரேக்கில் அடுக்கிறதுக்காகவும் எடுத்து வச்சுருக்காங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸுங்க எல்லாமே.
எல்லாமே கலரு டிசைன்ஸு எல்லாமே தீபாவளிக்காக நிறைய வந்திருக்குங்க. பாருங்க, இதெல்லாம் வந்து ஒரு கஸ்டமர் மட்டும் இது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் அவங்க செலக்ட் பண்ணது. சல்வார் கலெக்ஷன்ஸும் ஏகப்பட்டதும் இந்த மாதிரி வச்சுருக்காங்க. ரேக்கில் அடுக்கியும் வச்சுருக்காங்க. வந்ததையெல்லாம் எடுத்து வைக்காமையும் வச்சுருக்காங்க. நிறைய கலர்ஸ் எல்லாம் இருக்குங்க சல்வார்லேயுமே. பாருங்கள், இந்த பேக்கு ஃபுல்லாக சல்வார் தாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ பாருங்கள், இந்த ரேக் ஃபுல்லாக சல்வார் தான் வச்சுருக்காங்க. இந்த ரேக்லேயும் எல்லாமே சல்வார் தாங்க. இங்கே இருக்கிறது எல்லாமே சல்வார் தான். சல்வாரும் வந்து நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. சல்வார் மெட்டீரியலும் நிறைய இருக்குது. சல்வார் போடுறவங்களுக்கு இதையும் காட்டினா வசதியாக இருக்கும் அப்படிங்கிறனால இப்போ நான் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் காட்டுறேன். எல்லாத்தையும் காட்ட முடியல இல்லையா சுஜாதா?
ஆமாங்கம்மா. பாருங்கள், எல்லாமே ஷால் பாருங்கள், இந்த மாதிரி கிராண்டான லுக்கில் வந்து வரும். அது எல்லாத்துலேயுமே கலர் சாய்ஸஸ் இருக்குது. இது பாருங்கள், ப்ளவுஸ், சாரி ஷால்.
இப்போ நமக்காக சல்வார் மெட்டீரியலும் கொஞ்சம் காட்டுறாங்க. உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தா நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. நான் நம்பர் வீடியோ ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துறேன், டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேங்க. சாரீஸ் மட்டும் இல்லைங்க, சல்வார் இருக்குது, நைட்டி இருக்குது, இன்னர்ஸு எல்லாமே வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து ரொம்ப செலக்டிவாக தான் இருந்துச்சு அவங்களோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே. உள்ள ரேக்லேயுமே சல்வார் நிறைய வச்சுருந்தாங்க. நம்ம கொஞ்சம் மட்டும் பார்த்தோம். இந்த மாதிரி நெக் பேட்டர்ன் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இதில் எல்லாமே ஷால் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு சுஜாதா சொன்னாங்க. அப்புறங்க நல்ல குவாலிட்டியான காட்டன் சாரீஸும் இருந்துச்சு. இது வந்து பெரியவங்களும் உடுத்திக்கலாம், நம்மளை மாதிரி வந்து நடுத்தர வயசுக்காரங்களும் உடுத்திக்கிற மாதிரி இந்த சாரீஸ் எல்லாமே இருந்துச்சு. வெயில் காலத்துக்கு நமக்கு காட்டன் தான் தேவைப்படும் இல்லைங்களா? காட்டன்லேயே வந்து நிறைய வெரைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. கலர் சாய்ஸும் நிறைய இருந்துச்சுங்க. இது எல்லாத்தையுமே வந்து எடுத்து காட்ட முடியல. அப்புறம் அந்த காட்டன் சாரீஸ் மேலே பார்த்தீங்க அப்படின்னா அங்கேயுமே வந்து டிசைனர் சாரீஸ் எல்லாமே இன்னுமே நிறைய இருந்துச்சுங்க. நம்ம பார்க்காத சாரீஸும் வந்து இங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இப்போ இங்கே நம்ம பார்க்குறது எல்லாமே வந்து காட்டன் நைட்டிஸ் தாங்க வச்சுருக்காங்க. அப்புறம் 500லேருந்து 800 வரைக்கும் சாரீஸ் எல்லாமே வந்து டெய்லி வேர் சாரீஸ் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. இன்றைக்கி நான் Erode வந்து காட்டின இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வாட்ஸ்அப் வீடியோ காலில் வந்து அவங்கக்கிட்ட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கலாம்.
Thank you so much.
Thank you.
நன்றிங்கம்மா.